அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய நான்காவது நோன்பை நாம் எல்லாம் நோற்றிருக்கின்றோம். ரமலானுடைய காலகட்டங்கள்ல நோன்பு வைத்த நிலையில் குளிக்கலாமா, குளிப்பது கூடுமா கூடாதா என்ற ஒரு குழப்பம் இன்றைக்கும் சமுதாயத்தை ஆட்டி படைத்துக் கொண்டே இருக்கின்றது. சில பேர் ரமலானுடைய காலங்கள்ல பகல் நேரத்துல குளிக்கிறதே இல்லை, சில பேர் குளிக்கிறாங்க. குளிக்கலாமா குளிப்பது கூடாதா, இது சம்பந்தமாக 1400 ஆண்டுகளுக்கு முன்பே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தெளிவான பதிலை செய்தே நமக்கு காட்டியிருக்கிறார்கள். ஹதீசுகளை நாம் திறந்து பார்க்கின்றோம். அஹ்மத் என்ற நூலிலே 22107வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. சில நபித்தோழர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். லக்கத் ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாவை பார்த்தேன். பில் அர்ஜி, அர்ஜி அப்படின்னா மதீனாவிற்கு அருகில் உள்ள ஒரு கிராமத்தின் பெயர். அந்த அர்ஜி என்ற கிராமத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யசுப்பு அலா ரஅசிஹி அல்மாஅ வஹுவ சாயிமுன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்ற நிலையிலே தன்னுடைய தலையின் மீது தண்ணீரை ஊற்றுவதை நான் பார்த்தேன். மினல் அத்திஷி, தாகத்தின் காரணத்தினால், அவு மினல் ஹர்ரி, வெப்பத்தின் காரணத்தினால். தாகம் எடுக்கும் பொழுது நோன்பு நோற்ற நிலையில தண்ணீர் குடிக்க முடியாது, குடித்தால் நோன்பு முறிந்துவிடும். கடுமையான வெப்பம், வெப்பத்தை தணிப்பதற்காக, தாகத்தை தணிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, தலையில தண்ணீரை ஊற்றிக் கொள்வார்கள், அதாவது குளித்துக் கொள்வார்கள். குளிப்பதின் மூலமாக வெப்பம், உடல் வெப்பம் சற்று குறைந்து விடும்.
தாகம் கூட சற்று அடங்கிவிடும். அப்ப இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்துக் கொண்டு ரமலானுடைய காலகட்டங்கள்ல அல்லது மற்ற நாட்கள்ல சுன்னத்தான நோன்பு வச்சிருக்கிறோம், கடுமையான தாகமா இருக்குது, கடுமையான வெப்பமா இருக்குது, வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்காக, தாகத்தை தணித்துக் கொள்வதற்காக தாராளமாக குளிக்கலாம் என்பதை இந்த நபிமொழி நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருவிக்கு சென்று நாம் குளிக்கலாம், ஆற்றில் மூழ்கி நாம் குளிக்கலாம், குளத்தில் குளிக்கலாம், அல்லது வீடுகளிலே வாளியில் தண்ணீரை வைத்துக் கொண்டு எடுத்து தலையில் ஊற்றி அப்படியும் குளித்துக் கொள்ளலாம். தாராளமாக கூடும். புகாரி என்ற நூலை நாம் திறந்து பார்க்கின்றோம். அந்த நூல்ல என்ன செய்தி வருது அப்படின்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லி காட்டுகிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆடையை தண்ணீரில் முக்கி எடுத்து அதை மேனியில் போட்டுக் கொள்வார்கள், வெப்பத்தை தணிப்பதற்காக, தாகத்தை தணிப்பதற்காக. வஹுவ சாயிமுன், அவர்கள் நோன்பு நோற்ற நிலையிலே. ஷஅபி அப்படிங்கிற இமாம் என்ன செய்வாங்கன்னா, தஹல ஷஅபியுன் அல் ஹம்மாம, குளியல் அறைக்குள்ளால் நுழைந்து அவர்கள் குளிப்பார்கள். வஹுவ சாயிமுன், நோன்பு நோற்ற நிலையில. காலல் ஹசன், ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், லா பஅஸ பில் மல்மலா, நோன்பு நோற்ற நிலையிலே தாகத்தை தணிப்பதற்காக வாய் கொப்பளித்துக் கொள்வது கூடும், அது பற்றி பரவாயில்லை, தவறில்லை என்று சொல்கிறார்கள். அதே நேரத்தில் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லி காட்டுகிறார்கள், இதா கான ஸௌமு அஹதிக்கும் ஃபல் யுஸ்பிஹ் தஹீனன் முத்தரஜ்ஜிலா. சில பேர் நோன்பு வைத்துக் கொண்டு தலைக்கு எண்ணெயே தேய்க்கிறது இல்லை, தலை வாருவது கிடையாது. இதெல்லாம் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களே கிடையாது. தாராளமாக குளிக்கலாம், தாராளமாக வாய் கொப்பளிக்கலாம், தாராளமாக தலைக்கு எண்ணெய் தடவலாம், தாராளமாக முடியை சீவிக் கொள்ளலாம், தவறே கிடையாது. மார்க்க ஞானம் இல்லாத காரணத்தினால இன்னைக்கு சில பேர் ரமலான் என்று சொன்னாலேயே குளிக்காமல் இருக்க வேண்டும், தலைக்கு எண்ணெய் தேய்க்காமல் இருக்க வேண்டும், வாய் கொப்பளிக்காமல் இருக்க வேண்டும், தலைமுடி சீவாமல் இருக்க வேண்டும் என்று தவறாக எண்ணிக்கொள்கிறார்கள். அதன் விளைவு ரமலான் மாதம் முழுவதுமே சில பேர் குளிக்கிறதே இல்லை. சகர்ல குளிச்சாதான் குளிச்சபடி.
நோன்பு வைத்த நிலையில குளிக்கிறதே இல்லை என்பதையும் சமுதாயத்திலே நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இன்னலி அபுசன, அபுசன கல் தொட்டின்னு அர்த்தம். அந்த காலத்துல கல்லிலேயே தொட்டி செஞ்சு வச்சிருப்பாங்க. இன்னலி அபுசன, எனக்கு ஒரு கல் தொட்டி இருந்தது. அத்தகஹமு ஃபீஹி வ அன சாயிமுன், நான் நோன்பு நோற்ற நிலையிலே அந்த கல் தொட்டியில் நீரை நிரப்பி அதில் நான் மூழ்கி குளிப்பேன். மூழ்கி குளிப்பாங்க, தவறே கிடையாது. மூழ்கி குளிக்கிறதுனால மூக்கு வழியா காது வழியா தண்ணி போயிட்டாலும் கூட அதனால நோம்புக்கு எந்த பந்தமும் கிடையாது, எந்த பங்கமும் கிடையாது. பேணுதல் அடிப்படையிலே மூழ்கி குளிக்காமல் இருப்பது நல்லது, அவ்வளவுதானே தவிர மூழ்கி குளிக்கும் போதெல்லாம் மூக்கு வழியா காது வழியா தண்ணி என்ன உள்ளியா போயிட்டு இருக்குது. ஒரு பேணுதல் அடிப்படையில் வேண்டுமானால் மூழ்கி குளிக்காமல் இருக்கலாம். அதுக்காண்டி சுத்தமா குளிக்கவே கூடாது என்று சொல்வதற்கு மார்க்கத்துல அனுமதி கிடையாது. அல்ல நோன்பாளிகள் தாராளமாக கடுமையான வெப்பம் கடுமையான தாகம் ஏற்படும் பொழுதெல்லாம் ஒரு ஈர துணியை மேல போட்டுக்கலாம், அல்லது குளிக்கலாம், வாய் கொப்பளிச்சுக்கலாம், தண்ணீரை துப்பி விட வேண்டும். இதுவெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியங்கள் என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்ல அடுத்த செய்திகளை நாம் பார்த்துக் கொள்வோம். அல்லாஹ் நம்முடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.